அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எந்த பாவமும் எந்த தவறுமன்னு ஒரு மனுஷன் தெரியாமல் இவனும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் ஒரு 5 வயசுலேருந்து 10 20 வயசு வரை தெரியாமல் நல்ல கெட்ட யாரும் சொல்லி கொடுக்காமலே நம்மளே தெரியாமலே பண்ணிகிட்டு இருக்கோம் தவறுகளை. ஒரு 30 வயசு போய் தெரிஞ்ச பிறகு இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அதில் எல்லாத்தையும் விட்டுட்டு நல்ல நல்ல வழியில் பயணம் பண்ணுறோம். அவ்வளோ நாள் செய்த பாவங்கள் தெரிஞ்சு செய்கிற பாவத்தில் வருமா, தெரியாமல் செய்கிறது வருமா? அது தெரிந்த செய்த பாவமா, தெரியாமல் செய்கிற பாவமா?
தெரிஞ்சாதான் பாவம்.
இது அறியாமல் செய்கிற தவறு
அறியாமல் செய்யவே மாட்டேன். அறியாமல் செய்கிறது பாவத்தில் சேராது. அறியாமல் எது செய்வேன்? இப்போ இவர் உட்காந்துங்கிறாரு, நான் இப்படி நடந்து போகிறேன், போகும்போது இப்படி ஒச்சிப்பட்டு போயிட்டு சாரிங்க தெரியாது பட்டுச்சுங்க. அது எப்படி தெரியாத படும்? அது எப்படி தெரியாத படும்? ஓனமன் தானே வச்சேன், தெரியாத படும். ஆனால் நான் போகும்போதே அவர் கையோ காலோ நீட்டிட்டாரா, தெரியாத பட்டது, அது தெரியாத பட்டது. அப்போது மனிதன் தெரிஞ்சே தான் சில தவறுகள் செய்கிறோம். சில தவறு தெரியாமல் நடக்குது. தெரியாமல் நடக்கிறதுக்கு பாவமே கிடையாது, தெரிஞ்சு நடக்கிறதுக்கு தான் பாவம். ஒரு கோழியை வந்து தெரியாமல் பிடிச்சி அத்துன்னு துண்ணு நிற்பியா? சொல்லு, தெரிஞ்சு தானே துண்ணுவேன். மீன் கடைக்கு போய் ஒரு 1.5 கிலோ மீன் வாங்கிட்டு வந்து தெரியாத துண்ணுவியா? எது துண்ணுவ? உன் பொண்டாட்டியை போய் ஒட்டுக்கட்டத்துன்னு தெரியாத அடிப்பியா? எது தெரியாமல் செய்வ நீ சொல்லு? ஒரு மனிதன் தெரியாமல் எதை செய்வான்?
இல்லை இல்லை, குழந்தை பருவத்தில் ஒரு 15 வயசுக்குள்ள
15 வயசுக்குள்ளே கூட தெரியாமல் எது எப்படி செய்வான்?
அவன் நல்ல கெட்டு தெரியாதுங்களா ஐயா?
நல்லது கெட்டது தெரியாது, ஆனால் தெரியாமல் எதையுமே யாருமே செய்ய முடியாது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுவுது, தாய் பக்கத்து வீட்டில் பொம்பளை உட்காந்து அதுக்கிட்ட போது பாலுங்க, தாய் உட்காந்த நவுந்து போயிடுது இல்லை. அப்போ அந்த பிறந்த குழந்தை கூட தாய் தெரியுது. தெரியாமல் யாரும் எதையும் செய்யறதே கிடையாது, எல்லாரும் தெரிஞ்சு தான் செய்துங்கிறோம். சில பேர் தெரிஞ்சு நன்மையை செய்கிறான், சில பேர் தெரிஞ்சு தீமையை செய்கிறான், அவ்வளோதான் வித்தியாசம். தெரியாமல் எப்படி எதை தான் செய்ய முடியும்? நீ தெரியாமல் கன்னியாகுமரியிலேருந்து இங்கே எப்படி வருவ?
தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் ஐயா வந்துருக்கேன்.
அதனால் இந்த தெரியாமல் தெரியாமன்ட்டு ஊரை ஏமாற்றக்கூடாது எப்பவுமே. எதை செய்தும் நான் தெரிஞ்சு தான் ஒரு காரியத்தை செய்தேன். ஒரு கெடுதல் செய்கிறேன், நான் தெரிஞ்சு தான் செய்கிறேன். இது கெடுதல்னு தெரியாமல் நான் செய்யட்டுங்கன்னு சொல்ல முடியாது. அது தன்னை தப்பிக்க வைக்கிறதுக்கு பேசுகிற பேச்சு அது. ஆனால் தெரியாமல் எந்த செயலும் உலகத்தில் யாரும் செய்ய முடியாது, தெரிஞ்சு தான் செய்வான். அதனால் எல்லா செயலும் தெரிஞ்சு தெரிஞ்சு செய்கிறதெல்லாம் பாவம்தான்.
சரி சரி, நீங்கள் சித்தரை பற்றி பேசுகிறதுக்கு தகுதி இல்லை.
சித்தரை பற்றி வேணா, சித்தரை பற்றி அதெல்லாம் பெரிய இடம்.
இல்லை இல்லையா? இல்லை, சித்தர் சமாதி நீங்கள் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் மகான்கள் சமாதிக்கு இருக்குது.
அதில் வந்து அவங்க நீங்கள் வந்து ஆமாம் சார், அது தெரியுதுங்க ஐயா.
சித்தருங்களுக்கு சமாதியே கிடையாதுப்பா. முதல்ல மகான்களுக்கு சமாதி உண்டு, போகலாம், தப்பு ஒன்றும் கிடையாது.
மகான்கள் சமாதி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அவங்க கடவுளை அடைஞ்சிடுறாங்க.
ஆமாம்
அதுக்கு பிறகு அந்த சமாதி போயிட்டு வந்தால் நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து
ஆமாம், போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
அதில் ஆன்மா இருக்குமா? அது ரெண்டாவது அதில் வந்து என்ன சக்தி இருக்குங்கிறதா என்னோட
எல்லா சக்தியும் உனக்கு கோவிலில் போனீங்கன்னா என்னென்ன சக்தி கிடைக்குமோ அத்தனை சக்தியும் சமாதியில் கிடைக்கும். ஏன்னா அவனுடைய ஜீவனை வந்து அவன் உடலுக்குள்ளே ஐக்கியப்படுத்துகிறான். கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருஷம் அந்த உடல் அங்கே இருக்கிற வரைக்கும் அந்த சக்தி இருந்துக்கினே இருக்கும். அதனால் அது அழிவே கிடையாது அதுக்கு.
அந்த சைடு.
ஆனால் சராசரி மனுஷன் அப்படி கிடையாது. இவன் உடலையே நம்பி வாழ்ந்தவன். அதனால் உடலால் அவன் போயிடும். உயிர் போன உடனே இந்த உடலை போய் சுடுகாட்டில் போச்சிடுவான், கொளுத்திடுவான், என்ன ஒன்று பண்ணிவிடுவான். ஆனால் ஞானிகள் அப்படி இல்லை, அதுலேயே ஐக்கியப்படுத்துகிறான் அத்தை,
ம்.
இல்லையா?
ஆமாம்
இப்போ செம்பு இருக்குது, செம்பையும் தங்கத்தையும் சேர்த்தா தானே அது நல்ல தங்கமாக மாறுது.
ஆமாம்
ஆனால் தனித்து செம்பாக இருந்தால் என்ன பிரயோஜனம்?
சார், மரியாதை
மரியாதை இருக்குமா அதுக்கு? தங்கத்தை சேர்க்கும் போது தானே மரியாதை.
அதில் செய்தாதான் மரியாதை.
அது மாதிரி இந்த பாழாப்போன உடல் தனியாக இருந்தால் அதுக்கு மரியாதை கிடையாது. இதில் தெய்வ சக்தியை சேர்க்கும் போது தான் அந்த சமாதி நிலை கைகூடும். அந்த சமாதி நிலையில் போகிறதுக்கு எல்லா அருளும் கிடைக்கும்.
குரு வணக்கம் சொல்லிடலாமா? மனம் மனத்தினில் ஒடுங்கி நம் மாயையெல்லாம் நீக்கி தூய ஒளி கிளம்பி நம் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும். எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் மலரடி சரணம் சரணம் சரணம். உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவுடைய சீடர்கள், பக்தர்கள், எண்ணற்ற நாடுகள், அதை சில நாடுகள் மறந்துடலாம். Malaysia, Singapore, America, Canada, UK, Belgium, Norway அப்படின்னு சிலர்லாம் கேட்குறாங்க, சாமி எங்கள் ஊரெல்லாம் சொல்லுங்கள் சாமி, நாங்கள் தான் வர முடியல. சரி எங்களெல்லாம் ஞாபகம் வச்சு நீங்கள் சொல்கிறீங்கும் போது எங்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், பௌர்ணமிக்கு நாங்கள் அங்கே வந்துட்டு போன மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்றதுக்காக ஞாபகம் வர நாடுகளை இப்போ சொல்கிறேன். அந்த நாடுகள் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட சீடர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமி நல்லான்ல எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சொல்லியிருக்கிறேன். பௌர்ணமி கிளாஸ் முடிஞ்சு ஐயாவுடைய குரு பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்தது. முதலாம் ஆண்டை விட ரெண்டாம் ஆண்டு குரு பூஜை மிக மிக சிறப்பாக நடந்தது. அதற்கு காரணம் நீங்கள் தான். ஐயாவுக்கும் உங்களுக்கும் சிறப்பாக நடத்தி கொடுத்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய பணிவான ஆத்ம வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா ஒரு கல்யாணம் காசுக்காக கூப்பிட்றோம். பா நான் நிறைய பேர் வருவாங்க, பந்தியெல்லாம் பார்த்துங்க, எல்லாருக்கும் தேவையானதை கொடுங்க அப்படின்னு காசுக்காக கூப்பிட்டுன்னு வந்த அவங்க கூட சரியான உபசரிப்பு பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலை வருது. மிஞ்சி போனால் ஒரு 800 1000 பேர் தான் வருவாங்க. அவங்களாலே அதை பண்ண முடியல. ஆனால் எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் என்னுடைய குருநாதருக்கு இன்னைக்கு குரு பூஜை நடக்குது. அதுக்கு என்னால் முடிஞ்ச ஏதோ ஒரு வகையில் நான் உழைப்பேன், என்னோடய உழைப்பை கொடுப்பேன். நிறைய பேர் பொண்ணு கொடுத்துருக்காங்க, பொருள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் முடியாதவங்க ஒரு சிலர், ஐயா என்னால் அதெல்லாம் கொடுக்க முடியாது, ஆனால் இந்த உடம்பு இருக்கிற வரைக்கும் இந்த உடல் ஐயாவுக்காக உழைக்கும், அந்த உழைப்பை கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்னு கேட்டு இதை நாம் எதுலேயும் தலையிடலை, நாங்கள் பார்த்துக்கிறோன்னு சொல்லி எல்லா சுமையையும் அவங்க தோள் மேலே தூக்கிக்கின்னு அதை ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. இத்தனை ஆயிரம் மக்கள் வந்தால் கூட, இத்தனை ஆயிரம் மக்கள் வந்த போதும் கூட யாரும் முகம் சுளிக்காம காலையிலேருந்து இரவு வரை யாருடைய மனசும் கோணாமல் பார்த்துக்கினதுக்காக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிகள். இது நம்மளுடைய பக்குவத்தை குறிக்குது. ஏன்னா அன்னைக்கு வந்தவங்க யாரும் எல்லாம் நம்ம சீடர்களே கிடையாது, பொதுமக்கள். இந்த ஆசிரமம் எப்படி இருக்கும்னு தெரியாது, இந்த ஆசிரமத்தில் உள்ளவங்களுடைய மனநிலை எப்படின்னு தெரியாது. ஆனால் அன்னைக்கு வந்த எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். நிறைய பேர் என்கிட்டே சொன்னாங்க, என்ன சாமி 4 பேர் வந்தாலே ஒரு நேரம் போல் ஒரு நேரம் இருக்க மாட்டாங்க, இங்கே காலையிலேருந்து எல்லாரும் ஓழிச்சுன்னு இருக்கிறாங்க, யாரோட முகமும் போனவே இல்லை, எல்லாரும் அதே சந்தோஷத்தோடவே சிறப்பாக செய்கிறாங்க, ஐயா வந்து எல்லாரையும் நல்லா வளர்த்துருக்காரு அப்படின்னாங்க. இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போவுமே நாம் தொடர்ந்து செய்வோம். ஏன்னா இது நம்ம குருநாதருக்கானது. இது நாம் தினமும் இந்த மாதிரி குரு பூஜைகள் பண்ண போகிறதில்ல, தினமும் பூஜை புனஸ்காரம் பண்ண வேண்டியதில்லை. அதுக்காக நம்ம ஐயா வர வைக்கல. வருஷத்துக்கு ஒரு நாள் தான். இறைவன் யாருன்னு தெரியாமல் இருந்தோம், மனுஷன்னா யாருன்னு தெரியாமல் இருந்தோம், மனம்னா என்னன்னு தெரியாமல் இருந்தது. ஆனால் இதையெல்லாம் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு தெய்வம் இருக்குது. அந்த தெய்வத்துக்கான நாளாக அந்த குரு பூஜை இருக்கணும். அதை இந்த உலகம் ஃபுல்லாக கொண்டாடணும். நாமளே அதை கொண்டாட தவறிட்டோம், காரண காரியம் சொல்லிட்டு அவர் பூஜை கேட்டாரா புனஸ்காரம் சொன்னாரா அப்படின்னு நம்மளோட இயலாமையை சாதகமாக பயன்படுத்துறதுக்காக இதெல்லாம் விட்டுட்டோம்னு சொன்னால், இந்த தலைமுறையே இதை செய்யாமல் போனால் அடுத்த தலைமுறை அதை எப்படி எடுத்து செய்யும்? அப்போது மகான்களை கொண்டாடணும் உலகம். இந்த உலகம் இன்றைக்கும் பாதுகாப்பாக இருக்குது, ஒழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னாலேயோ உங்களாலேயோ இருக்காது. மகான்கள் தான் வாழ்க்கைன்னா என்ன, இதுதான் சரி, இது தப்புன்னு அவங்களாம் நமக்கு பாதை போட்டு கொடுத்ததுக்கப்புறம் தான் நாம் புரிஞ்சு ஒரு மனுஷனாக இப்போ வாழவே ஆரம்பிச்சிருக்கோம்.
அப்போது இந்த ஒழுக்கத்தை நாம் இறைவனெல்லாம் பார்க்க வேணாம், வாழும் வரைக்கும் ஒழுக்கமாக இருக்கிறோம். யாருக்கும் சாட்சி சொல்ல வேணாம், இறைவனுக்கும் பயப்பட வேணாம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் பயப்பட வேணாம். நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, அந்த மனசாட்சிக்கு வித்தை கற்றுக் கொடுத்த அந்த தெய்வத்தை கொண்டாடியே தீரணும். நாம் கொண்டாடினால்தான் நாளைக்கு உலகம் கொண்டாடும். ஏன்னா நிறைய சமாதிகளை விளக்கேற்ற கூட இன்றைக்கி ஆள் இல்லை, எடுத்து செய்ய ஆள் இல்லை. காரணம் என்னென்னா இந்த மாதிரி இது வேணாம் அது வேணாம்னு சொன்னதுக்காக தான். ஐயாவும் இதெல்லாம் கொண்டாட சொல்லலை, சொல்லவும் மாட்டார். ஏன்னா ஞானத்தோட உச்சமே அதுதான். தன்னை கொண்டாடுறதுக்காக அவர் வரலை. ஆனால் நாம சீடர்கள் என்னோட குருநாதர் எப்படிப்பட்டவர்ன்றதை இந்த உலகத்துக்கு நான் சொல்லி ஆக வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் உண்டு. ராமகிருஷ்ணர் ஒரு ஓலை குடிசையில், கிழிஞ்சி போன ஓலை குடிசை, அதுவும் புத்தம் புதுசாக போட்ட ஓலை குடிசையில், ஒரு பொத்தல் பொத்தலாக இருக்கக்கூடிய ஒரு ஓலை குடிசையில் தான் அவர் நாள் காலம் ஃபுல்லாக தங்கியிருந்தார். ஒரு கிழிஞ்சி போன பாய், இப்படி தான் அவர் காலம் ஓடின்னு இருந்தது. ஆனால் விவேகானந்தர்னு ஒருத்தர் அவரோட வாழ்க்கையில் குறுக்க வந்ததுக்கப்புறம் ராமகிருஷ்ணரோட சமாதி கட்டிட்டாங்க. இன்னைக்கு எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த அரண்மனை மாதிரி அந்த ஆசிரமம் கட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கி போகக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு ஒரு ஒளி விளக்காக இன்றைக்கி வரைக்கும் ராமகிருஷ்ண மடம் இந்த உலகத்துக்கு சாட்சியாக இருக்குது. ஏன் குருநாதர் ஓலைக்கொட்டால தானே இருந்தார் அப்படின்னு அடுத்து வந்து விவேகானந்தரும் அதுக்கு அடுத்து வந்த சீடர்களும் அதே ஓலை குடிசை போட்டு தங்கியிருக்கலாமே, ஏன் அவங்க அதை பண்ணலை? எதுக்கு அவ்வளோ பெரிய அரண்மனை மாதிரி கட்டினாங்க? விதண்டாவாதம் பேசக்கூடிய இடம் இது இல்லை. ஒரு ஞானி தன்னை மறைக்கிறது தான் ஒரு ஞானிக்கான அடையாளம். தன்னை காட்டக்கூடிய அடையாளம் யாருக்குன்னா ஞானம் என்று தெரியாதவனுக்கு அடையாளம், நான் யார் காட்டுவேன் அப்படின்றதுக்கு. ஐயா கடைசி வரைக்கும் தன்னை அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தது காரணம் அவர் உச்சத்தில் இருந்ததுனால, அந்த பிரம்மாண்டத்துக்கு முன்னாடி நாமெல்லாம் ஒன்றுமே இல்லைன்ற தெளிவு வந்ததுனால கடைசி வரைக்கும் தன்னை தானே தாழ்த்திக்கினே இருந்தார். ஆனால் என்னுடைய குருநாதருடைய ஞானம் எப்படிப்பட்டது, அவர் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்டது அப்படின்னு இந்த உலகத்துக்கு கொண்டு போக வேண்டிய கடமை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை ஒரு நாள் எல்லாரும் ஒன்று கூடி செய்கிறோம், சரிங்களா? இது கேள்விகள் வரும், எப்பவுமே கேள்விகள் வரும். அந்த கேள்விக்கான விடைகளும் கண்டிப்பாக இருக்குது. அதனால் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை ஞானத்தின் உச்சபட்ச நிலை. நாமெல்லாம் ஒரு சாதாரண மனுஷங்கள், நமக்கு அந்த பக்குவம் இல்லை. பக்குவம் இல்லாதனால தான் வாழ்க்கையில் சதா சர்வகாலமும் தடுமாறிக்கினே இருக்கிறோம். அப்போது ஞானிகளை கொண்டாடுவோம், அவங்க போன பாதையில் நாமளும் போகுவோம். நமக்கு அதுக்கான விதி இல்லைனாலும் கூட அவங்களோட ஆசீர்வாதத்தினால இன்னைக்கு இல்லைனாலும் இந்த பிறவியில் இல்லைனாலும் எந்த பிறவியில் இருந்தாலும் நம்முடைய குருநாதர் நமக்கு அருள் செய்து நம்மளை கடை சேர்த்து விற்க வேண்டிய பொறுப்பு அவரை சார்ந்தது. அதனால் எல்லாரும் எப்பவும் ஒன்று சேர்ந்து ஒரே நோக்கத்துக்காக நல்லா பாடம் பண்ணுவோம். ஒரு நாள் நமக்கும் அந்த நிலை வந்தே தீரும். அதுக்கு நம்ம குருநாதரோட ஆசீர்வாதம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
ஜாதி மத பேதமின்றி ஜனங்கள் சேருது, ஜானு ஏறி.